வணக்கங்க, என் பேர் செல்வம். பெரியநாயக்கம்பாளையத்தில் தான் என்னோடய வீடு இருக்குது. சாமிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு 2 ஏக்கர் தென்னந்தோப்பு பிடிச்சிருக்கேன். பிடிச்சி 2 வருஷம் ஆச்சு. ஒரு 1.5 இயராக வந்து நான் மேனுவலாக தான் தண்ணி விட்டுக்கிட்டு இருந்தேன். போர் போட்டிருக்கேன். போர்லேருந்து மேனுவலாக எடுத்து விட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ என்னன்னா நான் டெய்லி வந்துகிட்டு இருப்பேன். நான் டெய்லி வந்து ஒவ்வொரு கேட் வாலாக நான் மாற்றி எல்லாம் பூரா பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு அது பெரிய சிரமப்பட்டுச்சு. அப்புறம் என் நண்பர் மூலியமாக நயாகராவோட விஷயத்தை கேள்விப்பட்டுட்டு நான் நயாகராவில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து டேங்கில் மேலே ஏறி நிறையிறது தானாக கட்டாப் ஆகிக்கும். இப்போ இங்கே போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா போருக்கு வந்து சாட்ரு நயாகராவோட சாட்ரு தான். அப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக் அந்த வால்வுக்கு வர்றதும் எல்லாம் நயாகராவோட தான். டோட்டலியாக நான் ஒரு 6-7 ப்ராடக்ட் நயாகராவில் வாங்கியிருக்கேன், போட்டிருக்கேன். நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வால்வு வந்து 5 வால்வு போட்டிருக்கேங்க. ஒரு வால்வுக்கு வந்து ஒரு 25 மரம் பாயிற மாதிரி போட்டிருக்கேன். Half an hour set பண்ணி வச்சிருக்கேன், டைம் செட் பண்ணி வச்சிருக்கேன். ரொட்டீனாக half an hour வந்து எல்லா வால்வும் 5 வால்வும் பாஞ்சு முடிஞ்சிட்டு தானாக ஆஃப் ஆகிக்கும். ஆஃபீஸில் இருந்துகிட்டே இப்போ வந்து நான் ஆப்ரேட் பண்ணிக்குவேன். டெய்லி தென்னை மரத்துக்கு பாயுது. தண்ணி விடாத நாளே இல்லை. எல்லா நாளும் நான் தண்ணி நீட்டாக பாஞ்சிட்டு இருக்கு. இப்போ நான் மோட்டர் போட்டு தண்ணி விடணுங்கிறது எனக்கு ஒரு பெரிய வேலையே கிடையாது. பெரியநாயக்கம்பாளையத்துலேருந்து என் வீட்டிலேருந்து இங்கே வந்து ஒரு 5 கிலோமீட்டர் வருது. நான் முதல்ல டெய்லி 5 கிலோமீட்டர் இங்கே ட்ராவல் பண்ணி வந்துட்டு என் வேலையை பார்த்துட்டு மறுபடியும் அங்கே போகணும். அங்கே போயிட்டு அப்புறம் ஈவினிங் வந்து ஏதாவது மோட்டர் ஆஃப் பண்ணணுன்னா மறுபடியும் நான் வருவேன். நான் இந்த மாதிரி 2 டைம் நான் திருப்பி திருப்பி வர்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ அந்த வேலையே இல்லை. இப்போ நான் அங்கேருந்தே ஆஃப் பண்ணிக்குவேன். எனக்கு வந்து பெட்ரோல் சேவ்லேருந்து எல்லாமே சேவிங் தான். அது நேட்டிவ் வந்து மூலனூர். நான் மூலனூர்லேருந்து ஆப்ரேட் பண்ணியிருக்கேன். வேர்ல்டு லெவலில் எல்லா பக்கம் இருந்தே நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். அதுலேயே வந்து எல்லாமே வந்துடுது. 3 பேஸ் இருக்கா, சிங்கிள் பேஸ் இருக்கா, மோட்டர் தண்ணி எடுக்குது, எவ்வளோ வால்வுலேருந்து எவ்வளோ போயிட்டுருக்கு, எல்லாமே நமக்கு மெசேஜாகவே வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. அப்புறம் இந்த அப்ளிகேஷனை வந்து என் ஒய்ஃபு சொல்லி கொடுத்துருக்குறேன், என் பொண்ணுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். நான் இல்லைனா கூட அவங்க பாய்ச்சிக்குவாங்க. சார், ஆக்சுவலாக வந்து நான் வெளியில் நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நான் முதல்ல வந்து மோட்டர் போட்டுட்டு போயிடுவேன். நிலத்தடி நீர் ஒரு பாஞ்சுதுன்னா ஒரு பக்கமே பாயும். நான் போயிட்டு என்னோடய வேலைக்காக எல்லாம் பார்த்துட்டு இங்கே வர முடியாமல் போயிடுது. அதனால பார்த்தீங்கன்னா அந்த போன இடத்துக்கே தண்ணி போய் வேஸ்டேஜ் தான் ஆகிட்டு இருக்கேன். இப்போ அப்படி கிடையாதுங்க. ஒரு ட்ராப் தண்ணி கூட வேஸ்டேஜ் ஆகிறது இல்லை. ஒரு கேட் வால்னா அந்த கேட் வால் முடிஞ்சோடனே அடுத்த கேட் வால், அடுத்த கேட் வால் முடிஞ்சோடனே அடுத்த கேட் வால், இதெல்லாம் பாஞ்சு முடிச்சுட்டு தானாக மோட்டர் ஆஃப் ஆயிரும். இவங்க சர்வீஸ் பக்காவாக இருக்குங்க. ப்ராடக்ட் எல்லாம் நம்பி வாங்கலாம். நான் போட்டிருக்கிறதுனால சொல்கிறேன். நான் கிட்டத்தட்ட நயாகரா நான் என்னோட வீட்டில் போரில் இதுல எல்லாம் போட்டிருக்கிறதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாகவே அதை யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். அங்கே வீட்டுக்கெல்லாம் அது வீட்டில் வந்து போர்லேருந்து தண்ணி நேர் டேங்க்கு போகும். டேங்க் நிறைஞ்சோடனே நின்றும். அவங்க அந்த மாதிரி அந்த ப்ராடக்ட்லாம் நான் 10 வருஷமாகவே போட்டிருக்கேன். அது நல்லா இருந்ததுனால தான் நான் சரி தோட்டத்துக்கு நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் தோட்டத்துக்கு வந்து இந்த வால்வுக்கு வந்தேன். நான் சர்வீஸ் எல்லாம் பக்காவாக பண்ணுறாங்க, நம்பி வாங்கலாங்க. எல்லாம் அவங்க செட் பண்ணி கொடுத்ததுக்கு பிற்பாடு வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க. அதில் என்ன சேர்த்துனாங்க, ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் நம்ம ஃபோன் அடித்து சொல்லணுங்கிற அவசியமே இல்லைங்க. என்ன நடந்துச்சுங்கிறது இங்கே மெசேஜ் வந்திருக்கும். அந்த மெசேஜை வந்து குரூப்பில் ஷேர் பண்ணாவே 2 மினிட்ஸில் வந்து எனக்கு கால் வரும். அவங்க இருந்து யாரோ ஒருத்தர் அந்த குரூப்பில் இருக்கிறவங்க பண்ணுறாங்க. பேசிட்டு அவங்களே அங்கேருந்து நமக்கு தெரிகிற மாதிரி வேலையாக இருந்தால் வீடியோ காலில் நம்மளே தெரிஞ்சு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்க ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே வந்து சரி பண்ணி கொடுத்துட்றாங்க. இன்னொன்று என்னென்னா, என்ன மாதிரி இருக்கிறவங்க விவசாயம், அதாவது வந்து பிஸ்னஸையும் பார்த்துக்கிட்டு விவசாயத்தையும் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இது சூப்பரான விஷயங்க. இது அவங்க நீட்டாக பண்ணிக்கலாம். இது நல்லாவும் இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா இப்போ ஒரு முழு நேரமும் விவசாயத்திலே இருக்கிறவங்களுக்கு அவங்க போடலாம், போடாமையும் இருந்துக்கலாம். ஆனால் என்ன மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு இது அருமையான ஒரு விஷயம். நன்றி, வணக்கம்.